அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aniyas Creations. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரீயாக aari classes எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கிளாஸ் ஒன். இன்றைக்கி கிளாஸில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஃப்ரேம் தான் வேணும். எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு டைம் நம்ம அதை வாங்கிக்கிட்டால் போதும், நிறைய ஃப்ரேம்ஸ் நம்ம வாங்க வேண்டியதில்லை. எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் வாங்கிட்டால் அதையே வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ரெண்டு ரிங்லேயுமே நாடா சுற்றிக்கலாம். நான் ஒரு இதில் மட்டும்தான் சுற்றியிருக்கேன். இது வந்து ஃப்ளாட்டாக கிடைக்கும், அந்த மாதிரி கேட்டு வாங்கி சுற்றிக்கோங்க. எதுக்காக இதுன்னா நம்மளோட கிளாத் டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான். நீங்கள் ஒன்றில் பண்ணாலும் சரி, ரெண்டுலேயுமே சுற்றி வச்சுக்கிட்டாலும் சரி, ஓகேவா? இது வந்து எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் வாங்கிக்கோங்க ஒன்று. ஸ்டாண்ட் வந்து வேணும்னா வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து அதை கண்டினியூவாக பண்ண போகிறீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லைனா இப்போதைக்கு நீங்கள் ஃப்ரேம் மட்டும் வச்சு கூட நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாப்ளின் கிளாத் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த கிளாத் வந்து ஒன் மீட்டர் வாங்கிக்கோங்க. இது நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் வாங்கினப்ப நைன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ எவ்வளோன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பேர்ல் ஹெட் பின் வேணும். ஜரி த்ரெட் வேணும். ஜரி வந்து ஏ ஒன் மம்தா பிராண்டில் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரேசிங் பேப்பர். இது வந்து ஒரு பேப்பர் வாங்கிக்கோங்க போதும். அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இப்போதைக்கு கிளாஸ்க்கு ஒரு பேப்பர் மட்டும் வாங்கிக்கோங்க. இது வந்து ட்ரேஸ் எடுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து கார்பன் ஷீட். இது வந்து எல்லோ கார்பன், இன்னொன்று வந்து ப்ளூ. ப்ளூ வந்து நீங்கள் அதிகமாக பார்த்துருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டால் போதும். சில்க் த்ரெட் வந்து நிறைய வாங்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு மூணு கலர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு அந்த மேலே இருக்கிற கவர் எப்போவுமே தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து அதுக்குள்ளேயே ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப அந்த நூல் தீந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதே ஷேடில் வேணும்னா அந்த நம்பர் வச்சு நம்ம வாங்கிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு டபுள் பில் பிராண்டில் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. எனக்கு கிடைக்கல, ஸோ நான் ஜிவி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சில்க் த்ரெட் வந்து ரெண்டு நூலாக வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் பாபின் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிஷினுக்கு யூஸ் பண்ணுற நூல் தீர்ந்து போச்சுன்னா இருக்கும் இல்லையா, அதில் சுற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பாபினில் சுற்றுறப்ப நீங்கள் மிஷினில் கூட வச்சு சுற்றிக்கலாம், இல்லைனா கையிலேயே கூட சுற்றிக்கோங்க. இது வந்து ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கட்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது அதே மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கிளாஸ் மார்க்கிங் பென்சில், அதுக்கப்புறம் ஷீவிங் த்ரெட் வந்து சாண்டல், அதுக்கப்புறம் கோல்டு, இந்த ரெண்டு கலரில் ஏதோ ஒரு கலர் வாங்கிக்கிட்டால் கூட போதும் தான். அதுக்கப்புறம் ஸ்கேல், ஸ்டீல் ஸ்கேல் தான் வாங்கணும்னு இல்லை. நீடில் வந்து ரெண்டு நம்பர் வாங்கிக்கோங்க, ஃபோர்டீன், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி த்ரீ டியூலிப் பிராண்டில் வாங்கிக்கோங்க. இது ரெண்டு மட்டுமே போதும் இப்போ நம்மளுக்கு ப்ராக்டிஸ்க்கு. அதே மாதிரி நீடிலுக்கு வந்திருக்க கேப்பை வந்து எப்போவுமே போட்டே வைங்க. ஒன்று வந்து அந்த ஷார்ப்னஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னா நம்மளுக்கு கையில் குத்துறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் சுகர் பீட்ஸ் வந்து ஏ ஸ்டார் பிராண்டில் இப்போ நான் எடுத்திருக்கேன். இது ப்ராக்டிஸ்க்காக. நீங்கள் ப்ளவுஸ் பண்ணணுன்னா ஏ ஸ்டாரும் யூஸ் பண்ணலாம், ப்ரிசோவும் யூஸ் பண்ணலாம். நான் கிளாஸஸ்க்காக ஏ ஸ்டார் தான் எடுத்திருக்கேன். ஏ ஸ்டார் எப்படி இருக்கும் அப்படின்னா சின்னது பெருசு அந்த மாதிரி இருக்கும். ப்ரிசோவில் ஒரே சைஸில் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வாங்கிக்கோங்க சுகர் பீட். அதுக்கப்புறம் ஸ்டோன் செயின் ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க போதும். பீட்ஸ் வந்து number two, number four, number six அந்த மூணு சைஸ்லேயும் வந்து பீட்ஸ் வாங்கிக்கோங்க. இது வந்து பஞ்ச் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பீட்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பீட்ஸ் இது வாங்குறப்ப இந்த மாதிரி நல்லா எல்லோயிஷாக ஒரு மாதிரி கோல்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மட்டும் பார்த்து வாங்காதீங்க. ஆனால் இதை நான் வாங்கி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, இன்னும் இப்படியே இருக்குது. பட் நான் இதில் எதுலாச்சும் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா இது உடனே கருத்து போயிடும். ஸோ நல்லா இந்த மாதிரி கோல்டு கலர்லேயோ நல்லா எல்லோ கலர்லேயோ இருக்க மாதிரி வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு டியூப் பீட்ஸ் வேணும், இது வாங்கிக்கோங்க. எல்லாமே கம்மி கம்மியாக ஒரு குவான்டிட்டிலே வாங்கிக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். வீட் பீட் இது வந்து சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது. நான் ரெண்டு சைஸுமே காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பஞ்சாக தான் வாங்கணும்னு கிடையாது. இந்த மா இந்த மாதிரி டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்க்குன்னு தனியாக கேட்டாலுமே கொடுப்பாங்க. இவ்வளோ வாங்கிக்கிட்டால் போதும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து ஆஃப் பீடு வேணும். இது வந்து ஒரு பீடு பாதி கட் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த பீட்ஸ் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி காயின்ஸ் வாங்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீட் பீட் பார்த்தோம் இல்லையா, அது சின்ன சைஸ், அதுலேயே இது பெரிய சைஸ். நீங்கள் ஒரு சைஸ் வாங்கிக்கிட்டால் போதும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ரெண்டு சைஸுமே காமிக்கிறேன். உங்களுக்கு சின்னது கிடைச்சா சின்னது வாங்கிக்கோங்க, பெருசு கிடைச்சா பெருசு வாங்கிக்கோங்க. ரெண்டுமே வாங்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த மாதிரி க்ளூ வச்சு பேஸ்ட் பண்ணுற ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து என்ன கலரில் வேணாலும் வாங்கிக்கோங்க, இதே கலரில் தான் வாங்கணும்னு இல்லை. இந்த மாதிரி மாதிரி வேறு வேறு சைஸில் அண்ட் வேறு வேறு ஷேப்ஸ்லேயும் கிடைக்கும், ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்கும். இதெல்லாமே வந்து க்ளூ வச்சு ஒட்டுற மாதிரியான ஸ்டோன்ஸ். இது இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து மிரர், இது பிளாஸ்டிக் மிரர்னு கேட்டால் கொடுப்பாங்க. குந்தன் ஸ்டோன்ஸ், இது வந்து ஃபிட்டிங் ஸ்டோன்ஸும் சொல்லுவாங்க. நிறைய ஷேப்ஸில் இருக்கும். இவ்வளவும் நீங்கள் வாங்கணும்னு கிடையாது, ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இவ்வளவும் காமிக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு ஷேப் இல்லை ரெண்டு ஷேப்பில் வாங்கிக்கிட்டால் போதும். இது வந்து ஹேங்கிங்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் கீழே ஸ்லீவில். நெக்ஸ்ட் இந்த சம்கி வாங்கிக்கோங்க. இது வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. க்ரீ வந்து ஃப்ளாரல் ஷேப்லேயும் கிடைக்கும், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் வைக்கிறதுக்கு ஸ்டோன்ஸ் கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கோங்க.
ஃபேப்ரிக் க்ளூ காமிக்க மறந்துட்டேன், அதுவும் வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து ஸ்டாண்டை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டாண்ட் வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஃபோர் லெக்ஸ் வரும். இதை வந்து நம்ம கழட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டாண்டு வச்சு போடுறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கும். ஏன்னா ஆடாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் நல்லா ஸ்டாண்டை பக்கத்தில் இழுத்து வச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் வச்சுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
நம்ம எயிட்டீன் இன்ச் ஃப்ரேம் வச்சு பண்ணுறப்போ நமக்கு ஒரு ப்ளவுஸோட நெக் போட்டோன்னா ஒரு பேக் நெக் ஃபுல்லாக கவர் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம சேனலை ஃப்ரீயாக மெஹந்தி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு அதுலேயும் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஒரு கிளாஸஸும் ஒர்க் பண்ணி பாருங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹென்னா aari ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.